இந்த எலுமிச்சை ஊறுகாய் பாருங்களேன், பார்க்கவே எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்க, டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். உப்பு புளி காரம் இதெல்லாம் பிடிச்சி இந்த எலுமிச்சை ஊறுகாய் அந்த அளவுக்கு டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நம்ம சூப்பரான எலுமிச்சை பழம் ஊறுகாய் தான் பண்ண போகிறோம். அதுவும் ஆறு மாதம் ஆனாலும் கெட்டு போகாத அளவுக்கு தான் நம்ம ஊறுகாய் பண்ண போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? Hi friends, welcome to Kerala Samayal. இன்றைக்கி கேரளா சமையலில் எலுமிச்சை பழம் ஊறுகாய் தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நான் ரெண்டு கிலோ எலுமிச்சை பழம் எடுத்திருக்கேன். இன்றைக்கி எலுமிச்சை பழம் ஊறுகாய் தான் பண்ண போகிறோம். ஃபஸ்ட் இது நல்லா எலுமிச்சை பழத்தை கழுவிட்டு காட்டன் துணி போட்டு தண்ணி இல்லாமல் தொடச்சிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, எலுமிச்சை பழத்தை நல்லா கழுவிட்டு காட்டன் துணியை வச்சு நல்லா துளி கூட தண்ணி இல்லாமல் நல்லா தொடச்சி ட்ரை ஆகிட்டு வந்திருக்கேன். இப்போ ஒரு கட்டிங் போட்டு வச்சுக்கோங்க. நம்ம கழுவி எடுத்துட்டு வந்திருக்கோம்ல எலுமிச்சை பழத்தை, ஒரு பழத்தை நாலாக கட் பண்ணிக்கோங்க. பெரிய சைஸாகவே கட் பண்ணிக்கோங்க. இருக்கிற எலுமிச்சை பழத்தெல்லாம் இதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப குட்டி குட்டி கட் பண்ணாமல் கொஞ்சம் பெரிய சைஸாகவே கட் பண்ணிக்கோங்க. நான் பெரிய சைஸாக இருக்கிறதுனால இந்த அளவு கட் பண்ணிக்கிறேன். இருக்கிற பழத்தையெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, இருக்கிற எலுமிச்சை பழத்தெல்லாம் ஒரு எலுமிச்சை பழத்தை எட்டு பீஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். பெரிய சைஸாக இருக்கிறதுனால நான் எட்டு பீஸாக கட் பண்ணிக்கிறேன். சின்னதாக இருந்தால் நாலு பீஸ் கட் பண்ணிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ கட் பண்ண எலுமிச்சை பழத்தை நீங்கள் ஊறுகாய் பண்ணுறதுக்கு இது மாதிரி கண்ணாடி பாட்டில் எடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. பிளாஸ்டிக் பாட்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் உப்பு போட்டு ஊற வைக்கும் போது பிளாஸ்டிக் பாட்டில் உப்பு அரிக்க ஆரம்பிச்சிடும். அதனால எப்பயுமே நீங்கள் ஊறுகாய் பண்ணும்போது இந்த மாதிரி கண்ணாடி பாத்திரம் எடுங்க. இல்லைன்னா பீங்கான்ல பாத்திரம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. கண்ணாடி பாட்டில் நல்லா கழுவிட்டு தண்ணி இல்லாமல் நல்லா வடிகட்டி தொட தொடச்சி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ நான் கட் பண்ணி வச்சிருக்கேன் எலுமிச்சை பழத்தை பாட்டிலுக்குள்ளே சேர்த்துக்கோங்க. பாதி எலுமிச்சை பழத்தை சேர்த்து கொடுத்துட்டு மூணு டேபிள் ஸ்பூன் நான் கல் உப்பு எடுத்திருக்கேன், சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு திரும்பவும் கட் பண்ணி வச்சுக்கிற எலுமிச்சை பழத்தை பாட்டிலுக்குள்ளே சேர்த்துக்கோங்க. இருக்கிற எலுமிச்சை பழத்தையும் சேர்த்து கொடுத்துட்டு திரும்பவும் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. நீங்கள் எந்த அளவுக்கு உப்பு சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு எலுமிச்சை பழம் நல்லா கலர் மாறி ஜூஸ் இறங்கி வரும். இப்போ உப்பு சேர்த்து கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி நம்ம சேர்த்த உப்பு எலுமிச்சை பழத்தும் நம்ம சேர்த்த உப்பு எலுமிச்சை பழமும் சேர்ந்து வர மாதிரி இந்த மாதிரி குலுக்கிக்கோங்க. இந்த மாதிரி குலுக்கிட்டு ஒரு அஞ்சு நாளைக்கு மாற்றி வச்சுக்கோங்க. அஞ்சு நாளைக்கும் தினம் எடுத்து எடுத்து இந்த மாதிரி குலுக்கி குலுக்கி கொடுத்தா மட்டும்தான் உப்பு எல்லாம் எலுமிச்சை பழம் பிடிச்சி நல்லா ஜூஸ் இறங்கி வரும். இப்போ மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, அஞ்சு நாள் ஆயிடுச்சு. அஞ்சு நாளுக்கு அப்புறம் எலுமிச்சை பழம் நம்ம உப்புல ஊற வச்சது எந்த அளவுக்கு கலர் மாறி இருக்கு பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, அதை விட நம்ம தண்ணி எதுவும் சேர்க்கல, ஆனால் எலுமிச்சை பழத்துல ஜூஸ் எவ்வளோ இருந்தாலும் எவ்வளோ இறங்கி வந்திருக்கு பாருங்க. இது நீங்கள் திரும்பியும் குலுக்கி குலுக்கி கொடுத்தனால தான் இந்த அளவுக்கு நல்லா கலர் மாறி இருக்கு. இப்போ இது வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. இப்போ ஒரு பவுல் வச்சுக்கோங்க. நம்ம ஊற வச்ச எலுமிச்சை பழத்தை அந்த பவுலில் சேர்த்துக்கோங்க. பவுலில் சேர்த்து கொடுத்துட்டு எலுமிச்சை பழத்தை மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு மிக்சர் எடுத்துக்கோங்க. மிக்சி ஜாரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க.
அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கொடுத்துட்டு மிக்சி மூடி போட்டு மூடி நல்லா பவுடர் அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம கடுகும் வெந்தயம் சேர்த்து அரைச்சது இந்த அளவுக்கு இருக்கணும். இந்த அளவுக்கு நல்லா பொடியாக இருக்கணும். இப்போ மிக்சி மூடி போட்டு மூடி மாற்றி வச்சுக்கோங்க. ஊறுகாய் தாளிக்கிறதுக்கு இப்போ ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. இது மாதிரி அடிக்கனமான பாத்திரம் வச்சிங்கன்னா உங்களுக்கு ஊறுகாய் கிண்டி கொடுக்குறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். கால் லிட்டரு எண்ணெய் நல்லெண்ணெய் எடுத்துருக்கேன், இப்போ சேர்த்து கொடுத்துக்கோங்க. நீங்கள் எக்ஸ்ட்ரா நல்லெண்ணெய் சேர்த்தா மட்டும்தான் ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். ஊறுகாவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சேர்த்து கொடுத்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. கால் கப் பூண்டை தோல் நீக்கிட்டு நீல வாக்கில் கட் பண்ணி வச்சிருக்கேன், இப்போ சேர்த்து கொடுத்துக்கோங்க. பூண்டு சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே கால் கப்பு இஞ்சியை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சிருக்கேன், இப்போ சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம சேர்த்து இஞ்சியும் பூண்டையும் பொன்னிறம் வர வரைக்கும் நல்லா வதக்கி வறுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம சேர்த்த பூண்டு இஞ்சியும் சேர்ந்து எந்த அளவுக்கு நல்லா கலர் மாதிரி கோல்டன் கலர் நல்லா வருந்து வந்திருக்கு பார்த்தீங்களா. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் சேர்த்துக்கோங்க. நூறு கிராம் மிளகாத்தூள் கே காஷ்மீர் மிளகாத்தூள் எடுத்து வச்சிருக்கேன், இப்போ சேர்த்து கொடுத்துக்கோங்க. அது கூடவே அரை டேபிள் ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே மிக்சியில் கடுகும் வெந்தயத்தையும் போட்டு அரைச்சி எடுத்து வச்சிருக்கோம்ல, அந்த வெந்தய பொடி உள்ள சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு லோ ஃபீல்ல வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கலர் எதுவும் மாறாமல் பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம சேர்த்த மிளகாத்தூள் எல்லாம் பச்சை வாடை போய் ஒரு பத்து நிமிஷத்துக்கு கலர் எதுவும் மாறாம எந்த அளவுக்கு நல்லா எண்ணெயிலே பச்சை வாடை போய் நல்லா வந்துருக்கு பார்த்தீங்களா. இந்த ஸ்டேஜில் கால் கப் வினிகர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. சேர்த்துட்டு கிண்டி கொடுத்துட்டு நம்ம ஏற்கனவே எலுமிச்சை பழத்தை கட் பண்ணி மாற்றி வச்சுருக்கோம்ல, இப்போ உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்துட்டு சேர்த்து கொடுத்துட்டு நம்ம மசாலாவோட நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்துட்டு இப்போ உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு அனுசரித்து உப்பு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். நான் கல் உப்பு தான் சேர்த்துக்கிறேன். சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு உப்பு சேர்த்து ஒரு கிண்டி கொடுத்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு மட்டும் கிண்டி கொடுத்து வேக விடுங்க. பாருங்க, ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. பார்க்கவே எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. நம்மளோட எலுமிச்சை பழம் ஊறுகாய் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. படுப்புல இருந்து இறக்கி ஒரு பத்து நிமிஷத்துக்கு மாற்றி வச்சுக்கோங்க. பத்து நிமிஷத்துலேயே நல்லா ஆறி வந்துடும். மாற்றி வச்சுக்கோங்க. பாருங்க, பத்து நிமிஷம்ன்றத பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம எலுமிச்சை ஊறுகாய் நல்லாவே ஆறிடுச்சு. இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு எந்த அளவுக்கு இருக்குது பார்த்தீங்களா. ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துட்டு நீங்கள் இது மாதிரி ஊறுகாய் பண்ணிட்டு ஏர் டைட்டான ஒரு பாத்திரத்தில் போட்டு, கண்ணாடி பாத்திரத்தில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாது. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நீங்கள் இது மாதிரி செஞ்சு வச்சுட்டிங்கன்னா லெமன் சாதம், புளி சாதம், தக்காளி சாதம், தயிர் சாதம் இதுக்குள்ளே வச்சு சாப்பிடும்போது இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி எலுமிச்சை ஊறுகாய் ட்ரை பண்ணுங்கள். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டு உங்கள் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கேரளா சமையல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.